இவர்தான் இயக்குனர் தங்கர் பச்சான். இவர் கடலூர் மாவட்டத்தில் பண்ருட்டி வட்டத்தில் உள்ள பத்திரக்கோட்டை என்னும் கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு விவசாய குடும்பத்தில் ஒன்பதாவது குழந்தையாக பிறந்தவர். இவருடைய நிஜ பெயர் தங்கராசு. இவர் திரைப்படக் கல்லூரியில் முறையான ஒளி ஓவியக் கலையை கற்றவர். ஒளிப்பதிவாளராக சினிமா துறைக்கு வந்த தங்கர் பச்சான் நாற்பதுக்கும் மேற்பட்ட படங்களில் சிறந்த ஒளிப்பதிவாளராக பணியாற்றியுள்ளார். அழகி படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமான தங்கர் பச்சான் பல படங்களில் நடித்துள்ளார். பல படங்களுக்கு திரைக்கதையும் எழுதியுள்ளார். சொல்ல மறந்த கதை, தென்றல், சிதம்பரத்தில் ஒரு அப்பாசாமி, பள்ளிக்கூடம், அம்மாவின் கைபேசி, ஒன்பது ரூபாய் நோட்டு, களவாடிய பொழுதுகள் போன்ற படங்களையும் இவர் இயக்கியுள்ளார். இவருடைய மகன் விஜித்தும் ஒரு நடிகர். இவர் தேசிய திரைப்பட விருதுகளில் நடுவர் குழு உறுப்பினராகவும் பணியாற்றியுள்ளார்.